சமுதாயம் சார்ந்த ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து எல்லா சமுதாய மக்களும் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வந்து அடைய முடியும்.
சான்றதோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருப்பதின் காரணமாக யாருக்கும் இது ஒரு புதிய இயக்கமாகவோ அறிமுகப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய இயக்கமாகவோ இல்லை.
பெரும்பாலான இஸ்லாமிய கட்சிகள் அனைத்துமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினோட மட்டுமே வந்து கூட்டணி வைத்திருக்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது.
இஸ்லாமிய கட்சிகள்னு நீங்கள் சொல்கிறதுங்கிறது எங்களுக்கு அது நீங்கள் எந்த அளவுகோலில் சொல்கிறீங்கன்னு தெரில.
இஸ்லாம் சார்ந்த ஒரு கட்சிகள் அப்படின்னும் போது வந்து உங்களுக்குள்ளேயே பல பிரிவுகள் இருக்கு.
எத்தனையோ கட்சிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் லெட்டர் பேட் கட்சிகளாக இருக்கலாம். அதை பற்றிய கவலை எங்களுக்கு இல்லை.
மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தினந்தோறும் வந்து முதல்வரை விமர்சிப்பது அல்லது தமிழ்நாடு அரசாங்கத்தை விமர்சிப்பது அப்படின்றது வந்து சரியான ஒரு முறையாக இருக்குமா அரசியலை பொறுத்தவரை?
எதிர்கட்சிகள் யோசனையும் சொல்லக்கூடாதா? நான் என்ன கேட்குறேன்டா, கேரளா கவர்மெண்ட்டு இன்றைக்கி எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு இது கோவிட் நைன்டீன் சம்மந்தமாக ஆலோசனை பண்ணாங்களா இல்லையா? கர்நாடகா கவர்மெண்ட் பண்ணாங்களா இல்லையா? பிரதமர் பண்ணாரா இல்லையா? தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணாங்களா?
இந்த வருடத்திற்கான விநாயகர் சதுர்த்தி வந்து கூடிய விரைவில் வர இருக்கு. அந்த விநாயகர் சதுர்த்தி அன்று வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பல தடைகளை விதிச்சிருக்காங்க.
மற்ற மதங்களுக்கு என்ன விதிவிலக்குகள் கொடுத்துருக்கின்றார்களோ, தளர்வுகள் கொடுத்துருக்கின்றார்களோ, அந்த அடிப்படையில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமாக இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அந்த அளவுகளோடு சரியான முறையில் அரசாங்கம் செயல்பட வேண்டும்.
மத்திய அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கக்கூடிய இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் வந்து இருமொழி தமிழ் மற்றும் ஆங்கிலத்தை வந்து கண்டிப்பாக படிக்கணும். ஆனால் வந்து சமஸ்கிருதத்தையோ ஹிந்தியையோ அல்லது மற்ற ஒரு மொழியையோ வந்து அஸ் எ சாய்ஸாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
அதாவது கூடுதலாக ஒரு மொழியை படிக்கிறது தப்பே இல்லை. நீ கேட்டால் நல்லா படிச்சுக்கணும்.
தென்காசி மாவட்டத்தை வந்து தனி மாவட்டமாக அறிவிச்சாங்க. இப்போ உங்களுடைய தொகுதி மேம்பாடு திட்டம்னு ஒன்று வகுத்து வச்சுருக்கீங்க.
தென்காசி தனி மாவட்டம் ஆகணுங்கிறத ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் சொன்னோம். ஒன்று தென்காசி சட்டமன்ற உறுப்பினர், மற்றொன்று நான்.